வணக்கம். இப்போ ஞாபக சக்தி அப்படிங்கிறது, நினைவாற்றல்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வலிமைக்கு ஏற்ப மக்களோட அறிவுத்திறனும் அதன் மூலம் வாழ்க்கை முன்னேற்றமும் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு மறுக்க முடியாத உண்மை. ஸோ சித்த மருத்துவ முறையில் வந்துட்டு ஒரு சூரணம் செஞ்சு நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஞாபக மறதியை நீக்கி நல்லா வந்து குழந்தைகளுக்கு வந்து நினைவாற்றலை அதிகரிக்க முடியும். இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன வேணும்னு ப பார்த்தீங்கன்னா, வல்லாரை இலை எழுபது கிராம், துளசி இலை எழுபது கிராம், சுக்கு முப்பத்தி ஐந்து கிராம், வசம்பு முப்பத்தி ஐந்து கிராம், கரிமஞ்சள் முப்பத்தி ஐந்து கிராம், அதிமதுரம் முப்பத்தி ஐந்து கிராம், கோஷ்டம் முப்பத்தி ஐந்து கிராம், ஓமம் முப்பத்தி ஐந்து கிராம், திப்பிலி முப்பத்தி ஐந்து கிராம், மரமஞ்சள் முப்பத்தி ஐந்து கிராம், சீரகம் முப்பத்தி ஐந்து கிராம், இந்து உப்பு முப்பத்தி ஐந்து கிராம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இந்த எடை அளவு எல்லாமே வாங்கிட்டு வந்து வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்தோ இல்லைனா வந்துட்டு நம்ம வீட்டில் சின்ன கொஞ்சம் கம்மியாக அளவில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் மிக்சியில் கொடுத்து கூட மிக்சியில் அரைச்சி கூட தூள் செஞ்சு சலிச்சு வச்சுக்கலாம். இதை வந்து காற்று புகாத ஒரு கண்டெய்னரில் இந்த பொடியை வச்சுக்கணும். காலையில் வந்துட்டு அரை தேக்கரண்டி அளவு எடுத்து பசு நெய்யில் குழச்சி சாப்பிடணும். அதே மாதிரி நைட்டு அதே அளவு எடுத்து பசும்பாலில் கலந்து குடிக்கணும். இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். ஒரு ரெண்டு மாதம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் மறதி, மந்த புத்தி நீங்கி ஒரு அபார ஞாபக சக்தி பெருகும். மேலும் வந்துட்டு உடம்புல சுறுசுறுப்பு உண்டாகும். மூளையில் வந்துட்டு நோய்களே வராமல் காப்பாற்றும். பொதுவாக கொஞ்சம் நினைவாற்றல் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சூரணத்தை நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களோட நினைவாற்றல் வந்து உண்மையிலேயே நல்லா அதிகரிக்கும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.